உடன்படிக்கை பெட்டியின் வல்லமை.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கூட நாம் கடந்த வாரங்களில் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை குறித்து நாம் தியானித்தோம். மூன்று காரியங்களை, தேவனுடைய உடன்படிக்கையின் பெட்டியினுடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதை மூன்று காரியங்களிலே நாம் தியானித்தோம். இன்றைக்கு கூட தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியின் வல்லமை எப்படிப்பட்டது என்று சொல்லி நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமை விளங்கும். அதுக்கு ஆதார வசனமாக சங்கீதம் 132ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தாவே, உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்துக்குள் எழுந்தருளும். தாபர ஸ்தலத்துக்குள் வல்லமையுடன் தேவன் எழுந்தருளும் போதுதான் சபைக்குள்ள தேவன் ஆவியானவர், தேவ ஆவியானவர் உடன்படிக்கை பெட்டி என்பது இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது என்று நான் சொன்னேன். அப்போ இந்த ரெண்டு ஆவியானவர் தேவனுடைய சபையில தாபர ஸ்தலத்துக்குள்ள எழுந்தருளும் பொழுதுதான் அந்த வல்லமை வெளிப்படுகிறது. அவருடைய வல்லமைகள் என்னென்ன வல்லமைகள், ஆவியானவருடைய என்னென்ன வல்லமைகள்னா, ஆவியானவர் அற்புதங்களை செய்கிறவர். தாபர ஸ்தலத்துக்குள்ள அவருடைய வல்லமை எழுந்தருளும் போது அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. சுகமளிக்கிற வல்லமை வெளிப்படும், குணமாக்குற வல்லமை வெளிப்படும், உயிர்ப்பிக்கிற வல்லமை வெளிப்படும், சத்துருவின் கிரியைகளை அழிக்கிற வல்லமை, சுட்டரிக்கிற வல்லமை வெளிப்படும். ஹல்லேலூயா. உண்டாக்குற வல்லமை, உருவாக்குகிற வல்லமை, சிருஷ்டிப்பின் வல்லமை வெளிப்படும். ஆவியானவர் சபையில எழுந்தருள வேண்டும். வல்லமையுடைய ஆவியானவர் எழுந்தருளும் போதுதான் அநேக காரியங்கள் சபையில நடக்கிறது, மாற்றங்கள், விடுதலைகள் நமக்கு கிடைக்கிறது. அப்படியாய் அந்த தாபர ஸ்தலத்துக்குள்ள தேவனுடைய வல்லமை இறங்கும் பொழுது மூன்று காரியங்களை நாம் கடந்த தினத்தில் நாம் தியானித்தோம். இன்றைக்கு ஒரு மூன்று காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். இந்த உடன்படிக்கை பெட்டி எப்படிப்பட்டது, அதனுடைய வல்லமை எப்படிப்பட்டது என்று சொல்லி நாம் பார்த்தோம். முதலாவதாக வெற்றி தரும் உடன்படிக்கை பெட்டி, இரண்டாவது ஆசீர்வாதங்களை கொடுக்கும் உடன்படிக்கை பெட்டி, மூன்றாவதாக தடைகளை தகர்த்தெறியும் உடன்படிக்கை பெட்டி என்று சொல்லி மூன்று காரியங்களை நாம போன வாரத்துல தியானித்தோம். இன்றைக்கு ஒரு மூன்று காரியங்களை நம்ம அவருடைய உடன்படிக்கையின் பெட்டியின் வல்லமையை நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 1-4 வசனங்கள். 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 1-4 வசனங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா, பெலிஸ்தியர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபனேசரிலிருந்து அஸ்தோத்திற்கு கொண்டு போனார்கள். பெலிஸ்தியர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து தாகோன் அண்டையில் வைத்தார்கள். அல்லேலூயா. பெலிஸ்தியர் தேவனுடைய பெட்டியை பிடித்து கொண்டு அவர்கள் தேசத்துக்கு கொண்டு போய் அவர்களுடைய தேசத்தில் உள்ள கோவிலில் உள்ள தாகோன் என்ற விக்கிரக கோவிலில் உள்ள வைத்தார்களாம். இந்த தாகோன் என்பது ஒரு மீன் வடிவம் உள்ள ஒரு தெய்வம், அது விக்கிரக தெய்வம். அந்த கோவிலுக்குள்ள போய் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை வைத்தார்கள். அந்த பெட்டியை பிடித்து கொண்டு அப்போ வைத்து விட்டு அவர்கள் மறுநாள் வந்து பார்க்கும் பொழுது அந்த உடன்படிக்கை, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக அந்த தாகோன் எப்படி விழுந்ததா, முகங்குப்புற விழுந்து கிடந்தது. நீங்க மூன்றாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அஸ்தோத் ஊரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தது. அவர்கள் என்ன செய்யறாங்க, அதை எடுத்து மறுபடியும் அதன் ஸ்தானத்துல வைத்து விட்டு போயிடுறாங்க. மறுநாள் வந்து பார்க்கும் பொழுது தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தாகோன் இப்பொழுது எப்படி விழுந்து கிடந்ததா, கைகள் கால்கள் தலைகள் உடைக்கப்பட்ட நிலைமையில். அல்லேலூயா. அதனுடைய உடல் மாத்திரம் மீந்திருந்ததா, மற்றதெல்லாம் உடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆண்டவருடைய தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக விழுந்து கிடந்தது. நான்காவதாக இந்த உடன்படிக்கை பெட்டியினுடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னா, அது விக்கிரகங்களை நொறுக்குகிற தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி விக்கிரகங்களை நொறுக்குமா. ஆமென். இன்றைக்கு விக்கிரகங்கள் அநேகமாய் பெருகி கிடக்கிறது. தெருவுக்கு தெருவு பார்த்தீங்கன்னா அநேக விக்கிரக கோவில்கள், தேசத்துல விக்கிரக ஆராதனை பெருகி கொண்டிருக்கிறது. ஆனா தேவனுடைய வல்லமை இறங்கும் என்றால், ஹல்லேலூயா, தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் சபைகளில, நம்முடைய ஆராதனைகளில, நம்முடைய குடும்பங்களில, நாம் வசிக்கிற பகுதிகளில தேவ ஆவியானவர் இறங்கும் பொழுது அந்த விக்கிரகங்கள் எல்லாம் நொறுக்கப்படும், அந்த விக்கிரகங்கள் எல்லாம் தகர்க்கப்படும். தேவனுடைய வல்லமைக்கு முன்னாடி அந்த வல்லமை ஒன்றுமே இல்லை. விக்கிரகங்கள் எல்லாம் பொய். வேதம் சொல்லுகிறது, அவர்களுக்கு ஆவி கிடையாது, சுவாசமும் இல்லை, கண்ணிருந்தும் பார்க்காது, மூக்கு இருந்தும் முகராது, கைகளிலிருந்து ஒன்றும் தொடாது, கால்களிலிருந்து நடவாது, எதுவுமே செய்யாது. அது ஒரு பொய், அதுக்கு சுவாசம் கிடையாது, ஆவி கிடையாது. ஆனால் இன்றைக்கு தேசத்துல பெருகி கிடக்கிறது. ஏனென்றால் தேவ ஆவியானவர், தேவனுடைய வல்லமை ஊற்றப்படவில்லை. கடைசி காலத்துல வந்து விட்டோம் நாம. தேவனுடைய வல்லமை இன்றைக்கு அளவில்லாமல் ஊற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. கடைசி காலத்துல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்ப இந்த கடைசி காலத்துல எல்லார் மேல, வாலிபர் மேல, பிள்ளைகள் மேல, பெரியோர்கள் மேல, வயோதிபர், அவருடைய ஆவியை ஊற்றும் பொழுது, அவருடைய வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இறங்கும் பொழுது இந்த விக்கிரகங்கள் எல்லாம் நொறுக்கப்படும், இந்த விக்கிரகங்கள் எல்லாம் தகர்க்கப்படும் என்று ஹல்லேலூயா ஆவியானவர் சொல்லுகிறார்.
வேதம் சொல்லுகிறது, நான் அக்கினியை போட வந்தேன், இப்பொழுதே அது பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர் வந்ததன் நோக்கு அக்கினியை போட. என்ன அக்கினி? பரிசுத்த ஆவியின் அக்கினியை. வாக்குத்தத்த அக்கினி அல்ல, எழுத்தின்படியான அக்கினி அல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியை போட வந்தார். அப்போ அந்த அக்கினியை போடும் பொழுது, அந்த ஆவியானவர் வல்லமையா இறங்கும் பொழுது விக்கிரங்கள் எல்லாம் கட்டோடு ஒழிந்து போகும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய தேசம் விக்கிரக ஆராதனை தேசமா இருக்கிறது. நம்முடைய தேசம் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற தேசமாய் மாறும். ஹல்லேலூயா. அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படும். தேவ ஆவியானவர் உடன்படிக்கை பெட்டியின தேவ ஆவியானவர் நம் மத்தியில இறங்கும் பொழுது, அவர் வரும் பொழுது, நம்முடைய ஆராதனைகளை வரும் பொழுது, அவருடைய வல்லமை அளவில்லாமல் பொழிந்தருளும் பொழுது இந்த விக்கிரகங்களுடைய வல்லமைகள் எல்லாம் அழிந்து போகும். ஆமென். நொறுக்கப்படும், தகர்க்கப்படும். ஹல்லேலூயா. அங்குதான் ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தாகோனுடைய கை, கால்கள், உடல்கள் எல்லாம் என்ன இருந்துச்சா? உடைக்கப்பட்டிருந்ததாம். ஆமென். அப்படிப்பட்ட வல்லமை நம்முடைய தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விக்கிரகங்களை நொறுக்கிற உடன்படிக்கை பெட்டி. நீங்க சங்கீதம் 115 பார்த்தீங்கன்னா அவையெல்லாம் பொய், விக்கிரகங்கள் எல்லாம் பொய். அவை கண்ணிருந்து பார்க்காது, மூக்கிருந்து முகராது, கைகளிலிருந்து ஒன்று செய்யாது என்று சொல்லப்பட்டிருக்குது. ஏசாயா 2:18 விக்கிரகங்கள் கட்டோடு ஒழிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆவியானவர் வரும் பொழுதுதான், அவருடைய வல்லமை இறங்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட காரியங்கள், ஆமென், விக்கிரகங்கள் நொறுக்கப்பட்டு எல்லா இடத்திலும் தேவனை ஆராதிக்கிற இடமா மாற. விக்கிரகங்கள் இல்லாத தேசமா நம்ம வசிக்கிற பகுதியில விக்கிரக கோயில் இருக்குதுன்னா, நாம தேவ ஆவினால நிரப்பப்பட்டு ஜெபிக்கும் பொழுது, நாம் தேவ ஆவினால நிரப்பப்பட்டு நாம் துதிக்கும் பொழுது அந்த பகுதியில விக்கிரக வல்லமைகள் எல்லாம் நொறுக்கப்படும். ஹல்லேலூயா. தகர்க்கப்படும். ஹல்லேலூயா. எல்லாம் அழிக்கப்பட்டு அதன் வல்லமைகள் எல்லாம் நொறுக்கப்பட்டு தேவன் அந்த பகுதியில தேவன் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். ஆமென். அவருடைய வல்லமை கிரியை செய்து எல்லாரும் தேவ ஜனங்களை அவர் தேவ ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள். அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு அவர்தான் மெய்யான தேவன், அவர்தான் ஜீவனுள்ள தேவன், அவர் ஒருவரே தேவன் என்று அறிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. அப்போ இந்த உடன்படிக்கை பெட்டியின் வல்லமை எப்படிப்பட்டது? விக்கிரகங்களை நொறுக்கிற உடன்படிக்கை பெட்டி. ஹல்லேலூயா. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த உடன்படிக்கை பெட்டியின் வல்லமை எப்படிப்பட்டதுன்னா, 1 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 1 நாளாகமம் 13:10. அப்பொழுது கர்த்தர் ஊசாவின் மேல் கோபம் மூண்டவராகி அவன் தன் கையை பெட்டி அண்டைக்கு நீட்டதின் நிமித்தம் அவனை அடித்தார். அங்கே அவன் தேவ சமூகத்திலே செத்தான். ஹல்லேலூயா. இன்னொரு பகுதியை நாம் வாசிப்போம். 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 19, 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கப்போம்.
ஆனாலும் பெத்ஷிமேசின் மனுஷர் கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியினால் கர்த்தர் ஜனங்களில் 50,070 பேரை அடித்தார். ஹல்லேலூயா. 2 வசனங்களை நான் வாசித்தேன். 1 நாளாகமம் 13:10, 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 19-20 வசனத்தை பார்த்தேன். அங்கே ஊசாவை அடித்தார். அப்புறம் 50,000 பெத்ஷிமேசின் மக்கள் 50,070 பேரை அங்கே என்ன செய்த அடித்தார், செத்தார்கள். இப்ப இந்த உடன்படிக்கை பெட்டியின் வல்லமை எப்படிப்பட்டதுன்னா பட்சிக்கிற உடன்படிக்கை பெட்டி. ஹல்லேலூயா. தேவனுடைய பிரமாணம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க எண்ணாகமம் 4ஆம் அதிகாரம் 19-20 வசனத்துல பாத்தீங்கன்னா, எண்ணாகமம் 4ஆம் அதிகாரம் 19-20 வசனத்துல பாத்தீங்கன்னா அங்க உடன்படிக்கை பெட்டி குறித்து ஒரு பிரமாணத்தை அவர் சொல்லியிருப்பார். உடன்படிக்கை பெட்டியை வந்து யார் தொடணும், யார் தொடக்கூடாது, அதை யார் சுமக்க வேண்டும் அப்படின்னு அது உள்ள இருக்கிறத பார்க்க கூடாது என்று சொல்லி அங்கே எண்ணாகமம் 4ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனம் 20ஆம் வசனத்தை அவர் சொல்லியிருப்பார். அவங்க என்ன சொல்லியிருப்பார்னா, ஆரோனும் அவனுடைய குமாரனும் தான் என்ன செய்யணுமா, அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள இருக்கிற அந்த உடன்படிக்கை பெட்டிக்கான வேலைகளை அவர்கள் செய்யணும். 19ஆம் வசனம், அவர்கள் மகா பரிசுத்தமானவைகளை கிட்டுகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியதாவது, ஆரோனும் அவன் குமாரனும் வந்து அவர்களில் அவனவனை அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கடவர்கள். அவர்களோ சாகாதபடிக்கு பரிசுத்தமானவர்களை மூடப்படும் போது பார்க்கிறதற்கு உட்பிரவேசியாமல் இருப்பார்களாக என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலெயாசார் விளக்குக்கு எண்ணெயையும் சுகந்த தூப வர்க்கத்தையும் தினந்தோறும் இடும் போஜன பலியையும் அபிஷேக தைலத்தையும், அதாவது அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இருக்கிற அந்த உடன்படிக்கை பெட்டிக்கான வேலையை வந்து ஆரோனும் அவனுடைய குமாரர்கள் தான் செய்யணுமா. ஹல்லேலூயா. ஆனா அதை சுமக்கிறது யாருன்னா கோகாத் புத்திரர், அந்த பெட்டியை சுமக்கிறவர்கள். அப்போ தொடக்கூடாது யாரும் உடன்படிக்கை பெட்டியை, அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்க கூடாது. இந்த ரெண்டு காரியங்களை தேவன் என்ன செய்றார், பிரமாணமாக அவர்கள் கொடுக்கிறார், வேத பிரமாணமாக கொடுக்கிறார். ஆனா இந்த ஊசா என்ன செய்யறாரு, அந்த பெட்டி வந்து ஆண்டவர் அந்த பெட்டியை வந்து அவங்க வண்டியில ஏற்றிட்டு வரும்போது அந்த வண்டி சாயுது, அந்த மாட்டு வண்டியில அந்த பெட்டியை அவங்க கொண்டு வரும்போது அந்த வண்டி லைட்டா சாயும் பொழுது என்ன செய்யறாரு, பெட்டி விழ போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, அந்த பெட்டியை தொடும் பொழுது அவர் என்ன செய்றார், ஆண்டவர் அவரை அடிக்கிறார். அல்லேலூயா. நீங்க 13:10 பாத்தீங்கன்னா அங்க தேவன் அவரை அடித்தார். அவர் வந்து நல்லதுக்கு தான் தொட்டார், உடன்படிக்கை பெட்டி விழப்போதே அப்படின்னு சொல்லிட்டு அது நல்ல காரியம்தான். ஆனா ஆண்டவருடைய பிரமாணத்தை மீறும் பொழுது, அல்லேலூயா, அதை மீறக்கூடாது. அது ஆண்டவர் அதுல கரெக்டா இருக்கிறார். உடன்படிக்கை பெட்டியை யாரும் தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, யாரு வந்து அந்த ஆசாரிய ஊழியர் செய்யணும், அதுலலாம் ஆண்டவர் கரெக்டா இருக்கிறார். ஆசாரிய ஊழியர் ஆரோன் தான் செய்யணும், அவனுடைய குமாரர் தான் செய்யணும் அப்படின்னு ஒரு பிரமாணத்தை அவர்கள் கொடுக்கும் பொழுது அந்த பிரமாணத்தை மீறுகிறார்கள். மீறும் பொழுது, பிரமாணத்தை நாம் மீறும் பொழுது, கட்டளைகளை கற்பனைகளை நாம் மீறும் பொழுது, ஆண்டவர் நமக்கு விதிக்கிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் மீறும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை பட்சிப்பார். ஹல்லேலூயா. நம்மை அடிப்பார், நம்மை தண்டிப்பார், நம்மை கொன்று போடுவார். இங்க பாத்தீங்கன்னா பெட்சிமேசின் மக்கள் என்ன செய்றாங்க? பெட்டிக்குள்ள என்ன இருக்குதுன்னு போய் பாக்குறாங்க. அவங்களுடைய கோவில்ல வந்த உடனே அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செய்றாங்க? உள்ள போய் பாக்குறாங்க. பார்க்கவே கூடாது. அதுல பாத்தீங்கன்னா 50,070 பேர் ஆண்டவர் கொன்று போட்டாராம். எவ்வளவு பெரிய பட்சிப்பு நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினி. ஆண்டவர் சொல்றாரு, மோசே கேட்கிறார், ஆண்டவர் உம்முடைய மகிமையை நான் பார்க்கணும் அப்படின்னு. என்னுடைய மகிமையை பார்க்க முடியாதப்பா, என்னுடைய மகிமையை பார்க்கிற ஒருவரும் உயிரோடு இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு ஷெக்கினா மகிமை உடையவர் அவர். அவர் அக்கினி மயமானவர், அக்கினி தேவன் அவர். அவர் பார்த்தாலே பட்சி நம்ம இறந்து போயிடுவோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்ற மோசே கிட்ட, என்னுடைய மகிமையை பார்த்து ஒருவரும் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவருடைய பின் பக்கத்தை அவர் காண்பிக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இந்த தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை பிரமாணத்தை மீறி தொட்டதினாலும் பார்த்ததினாலும் ஆண்டவர் அந்த ஜனங்களை பட்சித்தார். 50,070 பேரை பட்சித்தார். ஆண்டவர் சொல்றார் உபாகமம் 28:1, நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் ஆண்டவர் நீங்க என்ன செய்யணும், அதை கவனித்து நடத்த, அதன்படி நடக்கும் பொழுது சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வரும். அதே நேரத்துல நீங்க நடக்காதபடி அதை கேட்டு என் சத்தத்திற்கு நீங்க செவி கொடுக்காதே போவீர்களானால் இப்பொழுது சொல்லப்படுகிற சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும் அப்படின்னு 28 உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல 1ல இருந்து பாத்தீங்கன்னா அதே ஆசீர்வாதம் என்னவோ 17 தான். அவருடைய சத்தத்தின் படி கேட்டு நம்ம நடக்கும்போது ஆசீர்வாதங்கள் 17 தான் சொல்லியிருக்கிறார். ஆனா அவர் சத்தத்தை, அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளெல்லாம் மீறி நம்ம நடக்கும்பொழுது சாபங்கள் இங்க பார்த்தீங்கன்னா அதிகமாய் வந்து கொண்டு இருக்கிறது. அப்ப பிரமாணத்தை மீறும் பொழுது நாம் பிரமாணங்களை மீறக்கூடாது. ஆண்டவர் ஒரு அளவுக்கு தான் நம்மளை மன்னிப்பார். பிரமாணத்தை நாம் மீறி கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார்னா நம்மளை பட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார், சுட்டெரிக்கிற ஆவியானவர். ஹல்லேலூயா. அவர் நம்ம என்ன செய்வார், நம்முடைய நம் இது தேவையில்லாத காரியங்களை நம்ம செய்யும்போது அவருடைய பிரமாணத்தை மீறும் பொழுது அவர் நம்மை அடிக்கிற தேவனாய், பட்சிக்கிற தேவனாய், தண்டிக்கிற தேவனாய், ஆமென், நம்மை சாகடிக்கிற தேவனாய் இருக்கிறார். இதை குறித்து இதை தியானிக்கும் போது ஒரு நடுக்கம் வந்தது. ஹல்லேலூயா. எனக்கு எத்தனை பேர் ஆண்டவருடைய பிரமாணத்தை நம்ம மீறி கொண்டு இருக்கிறோம், ரொம்ப சர்வசாதாரணமாக துணிகரமாய் மீறி கொண்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு நடுக்கமும் பயமும் வர வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய பிரமாணத்தை மீறாதபடி அவர் கொடுத்த கட்டளைகளை, 10 கற்பனைகளை நாம கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனா அதே நேரத்துல மீறும் பொழுது அவர் நம்மை பட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவதாக சொன்ன உடன்படிக்கை பெட்டி என்ன சொன்ன, விக்கிரங்களை நொறுக்கும், அப்படிப்பட்ட வல்லமை உடையது. ரெண்டாவதாக நம்மை பட்சிக்கிறது, பாவிகளை பட்சிக்கிற உடன்படிக்கை பெட்டி. மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லி நாம் முடிக்கலாம். 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அல்லேலூயா. அப்பொழுது அந்த பசுக்கள் பெட்சிமேசுக்கு போகிற வழியிலே செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர் வழியாக கூப்பிட்டு கொண்டே நடந்தது. பெலிஸ்தரின் அதிபதிகள் பெட்சிமேசின் எல்லை மட்டும் அவைகளின் பிறகே போனார்கள். மூன்றாவதாக இந்த உடன்படிக்கை பெட்டி வல்லமை எப்படி படுத்துறீங்களா? நம்மளை நேர் வழியாய் நடத்துமா. அல்லேலூயா. இங்கே பெட்சிமேசின் மக்கள் எத்தனை பேர் இறந்தாங்க? 50,070 பேர் இறந்த உடனே அவங்க பயந்து என்ன செய்கிறாங்க? உடன்படிக்கை பெட்டியை ஒரு புது வண்டியில, ஒரு புது மாட்டு வண்டியில வச்சுட்டு பசுக்கள் அந்த வண்டியை நடத்துது எதுன்னா பசுக்கள். ஏன்னா காளைகள் தான் எப்பவுமே மாட்டு வண்டியில பொருத்துவாங்க, அதுதான் வந்து இழுக்கும், அந்த வண்டியை இழுக்கும். ஆனால் காளைகளுக்கு பலம். ஆனால் இந்த பசுக்களை அவங்க என்ன செய்யறாங்க? அந்த வண்டியில கட்டி அது மேல உடன்படிக்கை பெட்டியை வைத்துட்டு மனுஷர் நடத்தல, அப்படியே விட்டுறாங்க. மனுஷர் தான் வண்டியை ஓட்டிட்டு போவாங்க, ஆனா மனுஷரும் நடத்தல, அந்த வண்டியை அப்படியே விட்டுறாங்க. அந்த வண்டி எப்படி போச்சான்? அல்லேலூயா, செவ்வையாய். ஆமேன். அதுல மனுஷன் இல்லை, அந்த வண்டியை நடத்த மனுஷன் இல்லை, அந்த வண்டியை ஓட்டி இழுக்கிறது பசுக்கள். ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு வண்டி செவ்வையாய் போய் வலது இடது பக்கமாய் விலகாமல் பெரும் பாதையான நேர் வழியாய் அந்த பசுக்கள் கூப்பிட்டு கொண்டே போச்சான். அழகா போக வேண்டிய இடத்துல அழகா போய் நின்னுச்சான். அப்ப இந்த உடன்படிக்கை பெட்டி நமக்கு என்ன செய்யும் தெரியுங்களா? வல்லமை எப்படிப்பட்டது? நம்மை நேர் வழியாய் நடத்தும். ஹல்லேலூயா. செவ்வையாய் நடத்துகிற ஆவியானவர், நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. நாம் நடக்க வேண்டிய வழியில, நாம் எந்த பாதையில் நடக்க வேண்டும், நம்மை போதித்து நடத்துகிற ஆவியானவர். ஆமென். சரியான பாதைக்கு நேராக நம்ம நடத்துகிறவர். நம்முடைய வழிகள் எல்லாம் கோணலும் மாறுபாடுதான். ஹல்லேலூயா. வனாந்தரத்துல கூட அழகா தேவ ஜனங்களை நடத்தினார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவனா செவ்வையாய் நடத்துகிறவர். ஆவியானவர்கிட்ட நம்ம காரியத்தை ஒப்பு கொடுக்கும்போது, ஒருவேளை எனக்கு உலக ஞானம் இல்லை, எனக்கு படிப்பு ஞானம் இல்லை, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் எப்படி நடத்த முடியும், இந்த காரியத்தை எடுத்து நான் எப்படி செய்ய முடியும், இந்த ஊழியத்தை நான் எப்படி நடத்த முடியும், எனக்கு வேத அறிவு இல்லையே அப்படின்னு நீங்கள் ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும் பொழுது, ஹல்லேலூயா, அந்த ஆவியானவர் அந்த அபிஷேகத்தினால் உங்களை நிரப்பும் பொழுது எதெல்லாம் முடியாது முடியாது சொன்னோமோ அதையெல்லாம் நம்மளால நடத்த முடியும். ஊழியத்தை நடத்த முடியும், குடும்பத்தை நடத்த முடியும், பிள்ளைங்களுடைய காரியத்தை நடத்த முடியும், தொழிலை நடத்த முடியும், வியாபாரத்தை நடத்த முடியும். ஆனா உடன்படிக்கை பெட்டியாகி தேவ ஆவியானவர் நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய வல்லமை நமக்குள்ளே இறங்கும் பொழுது நேர் வழியாய் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் நம்மளை வலதுபுறம் இடதுபுறம் சாயவிட மாட்டார். அந்த வல்லமை ஆனால் இழந்து போகக்கூடாது. சிம்சோன் வல்லமை இழந்து போனார். ஆண்டவர் உன்னத அபிஷேகத்தினால் அவரை நிரப்பி இருந்தார். அல்லேலூயா. அவருக்கு பயங்கரமான பலம். ஆவியானவரை வரும்பொழுது அவர் ஒரு சிங்கத்தை ஆட்டை கிழிக்கிறது போல கிழிச்சாராம். அல்லேலூயா. ஒரு பச்சை தாடை எலும்பு எடுத்து 1000 பேர் பெலிஸ்தர்களை கொன்று போட்டார். ஆவியானவர் எப்பொழுதெல்லாம் அவருக்குள்ள வருவாரோ, அவருடைய வல்லமை வரும்பொழுதெல்லாம் அவர் பலத்த காரியங்களை செய்தார். ஆனால் வலதுபுறம் இடதுபுறம் அவர் சாய்ந்தார். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைக்கு இடம் கொடுத்ததுனால அவர் எவ்வளவு பெரிய பாருங்க, அந்த இழந்த அந்த அந்த அபிஷேகத்தை அவர் இழந்து பெலிஸ்தன் நடுவில் ஒரு கேடிக்கை பொருளாக, ஒரு பொம்மையாக, கண்ணெல்லாம் புடுங்கப்பட்ட நிலையில் அவங்கள வேடிக்கை காட்டுகிறவனாய் மாற்றப்பட்டார். வல்லமை இழந்து போகக்கூடாது. வல்லமை இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நேர் வழியாய் செவையான பாதையில, மேய்ச்சல் உள்ள இடங்களில எங்க போக வேண்டுமோ அந்த இடத்துக்கு நேராய் நம்மை நடத்துகிறார். நடத்த மனுஷன் இல்லை, ஆவியானவர். பெட்டி வல்லமை அது அப்படியே அழகாய் கொண்டு போனது. வலது புறம் இடது புறம் சாயாம அது கூப்பிட்டு கொண்டே போனது. ஆவியானவரை நம்ம வருந்தி அழைக்கும் போது அவருடைய வல்லமை நமக்குள்ளே இறங்கும் பொழுது நம்மை ஆண்டவர் நேர்வழியாய் நடத்துவார். ஆமேன். இந்த உடன்படிக்கை பெட்டியின் வல்லமை எப்படிப்பட்டது? அது விக்கிரகங்களை நொறுக்குகிற வல்லமை பெட்டி. அல்லேலூயா. அது பட்சிக்கிற உடன்படிக்கை பெட்டி, நேர் வழியாய் நடத்துகிற உடன்படிக்கை பெட்டி. அதனால தான் தாவீது சொல்றாரு, வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் எழுந்தருளும். ஆமென். ஆண்டவரிடத்தில் நாம் அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்ட வல்லமையை ஒரு நாளும் நம்ம விட்டு விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் வல்லமையை அதிகரித்து கொண்டே போகணுமே தவிர ஒரு நாளும் வல்லமை குறையக்கூடாது. இன்னைக்கு பெற்ற வல்லமை வேற, நாளைக்கு பெறப்போகிற வல்லமை வேற. ஒவ்வொரு நாளும் எப்படி அவருடைய கிருபைகள் காலைதோறும் புதியவைகளாக இருக்கிறது, அதுபோல ஒவ்வொரு நாளும் புதிய வல்லமைகளை நாம் பெற்றுக்கொள்ள பிரயாசப்பட வேண்டும். தாகத்தோடு கேட்க பெற்றுக்கொண்ட வல்லமையை இழந்து போகக்கூடாது. சிம்சோனை போல இழந்து போகக்கூடாது. அப்படியா இருக்கும் பொழுது அந்த வல்லமையை ஆவியானவர், அந்த உடன்படிக்கை பெட்டியாகி ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது நம்மை கொண்டு ஆண்டவர் பலத்த காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. நம்மை கொண்டு நம்ம தேசத்துல பலத்த காரியங்களை செய்வார், நம்முடைய குடும்பத்துல பலத்த காரியங்களை செய்வார், நம்முடைய சபையில பலத்த காரியங்களை செய்வார். கடைசி காலத்துல எல்லார் மேல தேவன் தம்முடைய வல்லமையை ஊற்றி கர்த்தரே தேவன் என்று அறியத்தக்கதான ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வல்லமுடைய தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே கர்த்தாவே, உடன்படிக்கை பெட்டி, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை குறித்து நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. அது வெற்றி தரும் வல்லமை ஆண்டவரே. அந்த உடன்படிக்கை பெட்டியின் வல்லமை வெற்றி ஆண்டவரே. கர்த்தாவே வெற்றி தரும் அப்பா. அது ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுக்கும், எங்களுடைய தடைகளை தகர்க்கும், விக்கிரங்களை நொறுக்குகிற உடன்படிக்கை பெட்டி அப்பா, பட்சிக்கிற பாவிகளை பட்சிக்கிற உடன்படிக்கை பெட்டி ஆண்டவரே. அது நேர்வழியாய் நடத்துகிற உடன்படிக்கை பெட்டி. அந்த உடன்படிக்கை பெட்டியாகி ஆவியானவர் எங்கள் மத்தியில் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் சபைகளிலே எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் வசிக்கிற பகுதியில எழுந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபர ஸ்தலத்துக்குள் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் எழுந்தால் அமைதி ஆண்டவரே, நீர் எழுந்தால் இளைப்பாறுதல் ஆண்டவரே, நீர் எழுந்தால் ரட்சிப்பு ஆண்டவரே. அப்பா நீர் எழுந்தால் கர்த்தாவே சப்பா அங்கே ஒரு ஆண்டவரே ஆசீர்வாதம் உண்டாகும் தகப்பனே ஆண்டவரே. நீர் எழுந்தருளும்படியாய் இந்த வேளையிலே ஆண்டவரே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவரை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள, பரிசுத்த ஆவியானவரை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள தாகத்தோடு வாஞ்சையோடு ஆமென் அவரை ஆண்டவரை தேட கிருபை செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆண்டவரை புதுப்பித்துக் கொள்ள எங்களை கிருபை பாராட்டும் ஆண்டவரே. அப்பா ஆவியானவர் எங்கள் மத்தியிலே அசைவாடும்படியாய், ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நாங்கள் இருக்கும்படியாய், ஆவியானவர் எங்கள் தேசத்திலே ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் செய்ய வல்லமுடைய தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். மாறாத இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.